வாங்க தனக்கொடி அண்ணா, என்னண்ணா பண்றீங்க? போர் அடிக்குதுண்ணா எனக்கு இந்த லைவை போட்டுட்டு உக்காடுறது. தூக்கமா வருதுண்ணா, என்னண்ணா பண்றது? இதுல இருந்து தப்பிக்க வேற வழியே இல்லையா? தனக்கொடி அண்ணா, நான் பேசுறது கேக்குதா? சாப்பிட்டேண்ணா, சாப்பிட்டேன். நீங்க சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? தனக்கொடி அண்ணா, என்னக்கா ஆச்சு? தூக்கமா வருதுண்ணா. என்னண்ணா இது லைவ் டைமை வேற 3 மணிக்கு வச்சுட்டு பெரும்பாடா இருக்குண்ணா. தூங்கவும் முடியல நிம்மதியா. நீங்க சாப்பிட்டீங்களா? தனக்கொடி அண்ணா, சேம் ஃபீலிங். எனக்கும் கண்ணில் தண்ணியா வருது. ஐயோ, நான் என்ன பண்ணுவேன்னு தெரியலையே. புலி வாலை பிடிச்ச கதையா இருக்குண்ணா இப்ப எனக்கு. ஆத்துக்கு அந்த பக்கமும் போக முடியல, இந்த பக்கமும் போக முடியல. நட்டாத்துல தவிக்கிற மாதிரி இருக்கு. நீங்க சாப்பிட்டீங்களா தனக்கொடி அண்ணா? Same feeling. சாப்பிட்டேன். ஏன்னா சாப்பிட்டதை கூட அழுதுங்கன்னே சொல்றீங்க. என்ன சாப்பிட்டீங்க? என்ன அது சின்ன பிள்ளைத்தனமா அழுவுறது? தைரியமா சொல்லுங்க என்ன சாப்பிட்டீங்கன்னு. எங்க வீட்டாண்ட ரோடு போடுறாங்க. அதே அதா. எதுக்குண்ணா இந்த அதே அதா? ஐயோ ஐயோ, படுத்து கொஞ்ச நேரம் நிம்மதியா தூங்க முடியல. நான் இப்பதான் நான் வெளில போயிட்டு வந்தேன். டைம் லைவ் போற டைம் வந்துச்சே அப்படின்னு ஓடியாந்து லைவ்ல உட்கார வேண்டியதா இருக்கு. சாப்பாடு சிக்கன் லைக்கு. ஓகேண்ணா ஓகேண்ணா. அத.
தூக்கம் கண்ண சொக்குதுண்ணா. ரெட்டு ஆ ரெஸ்ட் எடுங்க அக்கா. ரெஸ்ட்டு தானேண்ணா, எங்கண்ணா எடுக்கிறது? நம்ம ரெஸ்ட் எடுத்தோம்னா நம்ம ரெஸ்ட்ல போட்டுருவானுங்களோன்னு பயமா இருக்குண்ணா. இது வந்து ஒரு போட்டி உலகம் ஆயிடுச்சு. முன்ன நீ போறியா, பின்ன நான் வரவா அப்படின்ற மாதிரி ஆயிப்போச்சு. என்ன பண்ண? ஹாய் சரவணா, என்ன சரவணா, வா சரவணா, என்ன சரவணா? அந்த இன்ஸ்டா ஐடி சொன்னேன். நானும் என் பையன்கிட்ட சொல்லிம்மா வர மாட்டேங்குதுமான்றான். நீ என்னதான் சரவணா வச்சிருக்க, அதையாவது சொல்லு சரவணா. அப்புறம் லைவ் போடுங்க. அப்புறம் எங்க நான் போடுறது? இந்த மறுபடியும் 4 மணிக்கு வேற கிளம்பணும். சாப்பிட்டியா சரவணா? என்ன சரவணா சாப்பிட்ட? ஆ சொல்லு சரவணா. வீட்ல இருக்கியா? ஏன்?